வேந்தர் என்கிற முறையில் நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் கூட்டியிருந்தார்கள். அவருக்கு ஒரு மூக்குடைப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. சட்டத்துக்கு விரோதமாக ஆளுநரால் கூட்டப்பட்ட அந்த துணைவேந்தர்களுடைய மாநாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்களோ தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களோ யாருமே செல்லாமல் ஆளுநருடைய சட்டவிரோத நடவடிக்கைக்கு தங்களுடைய எதிர்ப்பை அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளாததின் மூலமாக துணைவேந்தர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதை துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கட்சிகளும் அந்த வேண்டுகோளை விடுத்திருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் நேற்றைய தினம் அந்த மாநாடு என்பது ஒரு முழுமையான தோல்வி அடைந்திருக்கிறது. நான் சொல்ல விரும்புகிறது, அந்த மாதிரியான ஒரு மாநாட்டை கூட்டுவதற்கு ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய மாநாட்டை கூட்டினா பல்கலைக்கழகங்களுடைய இந்திய பல்கலைக்கழகங்களுடைய கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அதுதான் கூட்டி நாடு முழுவதும் கல்வி சம்பந்தமாக, ஆராய்ச்சி சம்பந்தமாக, கல்வியை மேம்படுத்துவது சம்பந்தமாக விவாதிக்க முடியுமே தவிர துணை வேந்தருக்கு அத்தகைய மாநாட்டை கூட்டுவதற்கான சட்டப்படியான எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் இத்தகைய ஒரு மாநாட்டை நடத்துகிற ஒரு தவறான நடைமுறையை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆளுநராக ஆர் என் ரவி வருவதற்கு முன்பாக இருந்த எந்த ஆளுநர்களாவது இப்படி ஆண்டுதோறும் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை நடத்துவது என்கிற நடைமுறை தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆகவே அந்த வகையில், ஆனால் வேந்தர் கூப்பிடுகிற போது, ஒரு ஆளுநர் அழைக்கிற போது செல்லாமல் இருக்க முடியாது என்கிற முறையில் தான் கடந்த காலத்தில் துணைவேந்தர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்டவிரோதமாக மாநாட்டுக்கு செல்லாதது முழுக்க முழுக்க மிகச்சரியான ஒரு நடவடிக்கை என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, அவர் கூட்டியிருந்த சூழல், உச்சநீதிமன்றம் மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை, நம்முடைய ஆளுநர் அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக செயல்பட்டிருக்கிறார், உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கிறார் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக குற்றம் சாட்டியதற்கு பிறகும் தானாக முன்வந்து ராஜினாமா செய்திருக்க வேண்டிய ஆளுநர் இன்றைக்கு வரைக்கும் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார். இத்தகைய ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒரு நபரை உடனடியாக பதவியிலிருந்து திரும்ப பெற வேண்டும் என்கிற ஒரு குறைந்தபட்ச நாகரிக அணுகுமுறை கூட ஒன்றிய அரசாங்கத்திடமும் இல்லை. ஆகவேதான் அவரை பதவி நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சென்னையிலே நேற்று ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்தி எங்களுடைய கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நேற்றைய தினம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. மதிமுக சார்பில் இன்றைக்கு அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் ஊட்டியில் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் இந்த கோரிக்கையை வற்புறுத்தி போராட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இதற்கு பிறகாவது மத்திய அரசாங்கம் உடனடியாக ஆளுநர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கம் வக்ஃபு திருத்த சட்டமாக ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு என்பது நிலுவையில் இருக்கிறது.
தமிழ்நாடு அரசாங்கம் தான் அந்த வழக்கை போட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை விரைவாக நடத்தி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற வேண்டும் என்பதை ஏற்கனவே தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இது சம்பந்தமான தீர்மானத்தை கொண்டு வந்த போதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கமே ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் போட்டு அந்த வழக்கு வழக்கு நிலுவையில் இருக்கிற போதே நீங்கள் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும் என்று கோருவது பொருத்தமாக இருக்காது. இல்லை, உச்சநீதிமன்றம் அது ச உச்சநீதிமன்றம் ஏற்கனவே செந்தில் பாலாஜி சம்பந்தமான வழக்கில் அது தொடர்ந்து பல ஏற்கனவே ஒரு ஒரு வருஷ காலமாக அந்த வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இப்போது அவர்கள் ஜாமீன் வழங்கியது சம்பந்தமாக அவங்க சொல்லியிருக்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஜாமீன் என்பது சம்மந்தப்பட்ட நபர், சம்மந்தப்பட்ட குற்றம், அது சம்மந்தமாக இது பண்ணுமே தவிர நீங்கள் அமைச்சராக இருந்தால் ஜாமீன் கொடுக்க மாட்டோம், அமைச்சராக இல்லைனா ஜாமீன் கொடுப்போன்றது என்ன அளவுகோல்? இப்போ அமைச்சராக இல்லாதவங்களாம் எல்லாருமே ரொம்ப நல்லவா இதாக இருக்கான்னு அர்த்தமா? அதனால் உச்சநீதிமன்றம் அந்த மாதிரி சொல்கிறதுல எனக்கு ஏற்படல. அதே நேரத்தில் சட்டப்படி யாராக இருந்தாலும் அவர்கள் செய்த குற்றத்தில் உண்மை இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் நம்ம வற்புறுத்த விரும்புகிறோம். ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த ஆர்குமெண்ட் ஏற்கத்தக்கதல்ல ஜாமீன் கொடுக்கறது. ஏற்கனவே எஸ்பிகிட்ட எஸ் எஸ்பிகிட்ட மனு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனையில் விசாரணையை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டிய முறையில் எங்களுடைய கட்சியுடைய நகர செயலாளர் எஸ்பியிட ஏற்கனவே மனு கொடுத்துருக்காரு.
கேட்டாச்சு கேட்டாச்சு.
அது உரிய விசாரணை எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் நானும் வற்புறுத்த விரும்புகிறேன். அதாவது தவறுகள் அல்லது சட்டத்துக்கு விரோதமான முறையில் எந்த காவல்துறை நடந்திருந்தாலும் வேறு யார் நடந்திருந்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்பது தான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நிலை. இந்த குறிப்பிட்ட மீனவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஏற்கனவே எஸ்பி கிட்ட எங்கள் கட்சியின் சார்பில் புகார் மனு என்பது கொடுத்துருக்கோம். அதில் நடவடிக்கை எடுக்கணும்னா அடுத்து நாங்கள் அதில் தொடர்ந்து தலையிடுவோம். மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் போதை போதை மாத்திரைகள், போதை பொருட்கள் இது ஒரு நிறைய நடமாட்டம் இருக்குங்கிறதுக்கான ஏராளமான விவரங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து கடத்தப்பட்டு இங்கே வந்து விற்பனை செய்யப்படுகிறது என்பது. ஆகவே போதை விற் போதை மருந்து விற்பனையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்கள் மீது தமிழ்நாடு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வந்து வற்புறுத்தோம். அதில் வந்து சமரசம் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து செயல்படணும். போதை பொருட்களை விற்கக்கூடிய ஆசாமிகளுக்கு உதவக்கூடிய நபர்கள் மீதும் காவல்துறை அதிகாரிகள், அதில் உதவக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், மற்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் உட்பட அது வந்து நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும்.
சார், அது போக.
கனிமொழி அவர்கள் ஒரு கோரிக்கை எழுப்பியிருக்காங்க, சென்னையிலேருந்து திருச்செந்தூருக்கு நேரடியாக ஒரு ரயில் போக்குவரத்து வேண்டும் என்று சொல்லி. குறிப்பாக தென் மாவட்டத்துக்கு இருக்கக்கூடிய ரயில் போக்குவரத்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் அந்த ட்ரெயினில் ஒரு என்ன சொல்கிறது, உறுதி செய்யப்பட்ட இடம் கிடைக்கிறது என்பது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயமா இருக்குது தென் மாவட்ட மக்களுக்கு. அதனால் அது ஒரு ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கை. அதனால் இந்திய ரயில்வே துறை சென்னையிலிருந்து திருச்செந்தூர் ஒரு சர்வதேச சுற்றுலா மையமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு புதிய ரயிலை விடுவதற்கு முன்வர வேண்டும் என்கிற அவர்களுடைய கோரிக்கைக்கு என்னுடைய ஆதரவையும் அந்த கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்துகிறோம். இயற்கை இடர்பாடுகளால் பயிர்கள் பாதிக்கப்படுகிற போது உதவ வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை, சட்டப்படி செய்ய வேண்டிய ஒரு வேலை. ஆனால் அறிவிக்கப்பட்டது மிக தாமதமாக வழங்குவது அல்லது கால வரையறை இல்லாமல் அந்த அறிவிப்பை செயல்படுத்தாமல் இருப்பது என்பதுதான் விவசாயிகள் மத்தியில் கடுமையான அதிருப்தியை அரசின் மீது ஏற்படுத்துகிறது என்பதை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமல்ல, டெல்டா மாவட்டத்திலேயும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம், இந்த வருஷம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் கடுமையான இயற்கை பேரழிவு ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசால் அறிவிக்கப்பட்ட நிவாரணமே இன்னும் வரவில்லை என்று சொல்லி டெல்டா மாவட்ட விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் விவசாயிகள் பயிர் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய விஷயத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் துரிதமாக செயல்பட வேண்டும். அறிவிக்கப்பட்ட நிவாரணத்தை அல்லது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சட்டப்படி அவர்களுக்கு வழங்க வேண்டிய பயிர் காப்பீட்டு தொகையை தாமதமில்லாமல் வழங்கினால்தான் அடுத்த பருவத்து விவசாயத்தில் அவங்க வந்து ஈடுபட முடியும். ஏதோ மற்ற பிரிவினருக்கு வழங்குற மாதிரி இதை வந்து தாமதப்படுத்தக்கூடாது. உடனடியாக அதை வந்து பயிர் காப்பீடு திட்டத்தில் பயன் பலன் பெற வேண்டிய பயிர் காப்பீட்டு தொகையை விவசாயிகளுக்கு வழங்குவதற்கும் அரசால் அறிவிக்கப்பட்ட நிவாரணத்தை வழங்குவதற்கும் அரசு முன்வரணும். இல்லை, அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, அதாவது ஏற்கனவே நான் இந்த பிரச்சனையை ரொம்ப தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஜனவரி மாதத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஒரு எழுபத்தெட்டு சதமான வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம், மீதி ஒரு இருபத்தி ரெண்டு சதமானம் இருக்குது. இந்த ஆட்சி காலம் முடிவதற்குள் நாங்கள் மீதி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி நூறு சதவீதம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்கிற முறையில் தான் அமை முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள். இப்போதும் அதுதான் வற்புறுத்த விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு முழுமையான முறையில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் ஒரு தமிழக மக்களுடைய பேராதரவை பெற முடியும். வாக்குறுதியை நிறைவேற்றப்பட்டு அதனால் பலனடைந்த பிரிவினர் அரசுக்கு ஆதரவாகவும், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததனுடைய விளைவாக ஒரு பகுதியினர் அதிருப்தியிலும் இருக்கிறார்கள் என்பதை அரசுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஆகவே இருக்கக்கூடிய இந்த பத்து மாத காலத்தில் முழுமையாக அனைத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் நான் வற்புறுத்துகிறேன்.
குறிப்பாக அரசு ஊழியர்.
போக்குவரத்து ஊழியர்களை பேச்சுவார்த்தை ஒரு ஆண்டு கணக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஏராளமான பின்னடைவு காலி பணியிடங்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு துறைகளில் பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. நாங்கள் வந்து அரசு துறைகளில் பணி நியமனங்கள் இல்லாதனால தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், அதற்கான சட்டத்தை மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை பூரா நிறைவேற்றுறதுக்கு அரசு முன் வர வேண்டும் என்பது தான் நான் மீண்டும் வற்புறுத்த விரும்புகிறேன். ஒரு பிரிவினர் மட்டும் இல்லை, நான் தான் சொன்னேன், போக்குவரத்து, மின்சாரம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இப்படி பல்வேறு பிரிவினர், கௌரவ பேராசிரியர்கள் கடந்த ஒரு வார காலமாக போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க சென்னையில்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த அடிப்படையில் அவங்க யூஜிசி ஸ்கேல் கூட கேட்கல, பல்கலைக்கழக மானியக் குழுவின் அடி உடைய ஊதியத்தை அவங்க கேட்கல. உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட அடிப்படையில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவா கௌரவ பேராசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துகின்ற கோரிக்கை தான் வச்சு அவங்க போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பணி நிரந்தரம் கோரி இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் ஒரு பிரிவினர் போராடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு அரசு செயல்படணும். இதை அனைத்தையும் நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் தமிழக மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு அரசாக இது வந்து இருக்க முடியும். அதற்குரிய முறையில் தமிழ் தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து பிரிவினருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முன் வரணும். கோரிக்கையை நிறைவேறணும்னு நாங்கள் வற்புறுத்துகிறோம். அது நிறைவேற்றுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்களுக்கு எங்களை விட ஆட்சிக்கு வர்றவங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும்ல. நாங்கள் வந்து வெற்றி பெற்று சில இடங்களில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தான் நாங்கள் போக முடியும். ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது அவங்க தானே வர போகிறாங்க. அதனால் எங்களை விட அதில் ஆர்வமும் அக்கறையும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.